A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
கடந்த புதன்கிழமை காலையில் கும்பகோணம் அருகே உள்ள சாத்தங்குடி பழவாற்று மதகு பகுதியில் இளைஞர் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதாக அவ்வழியாக சென்றவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற கும்பகோணம் தாலுகா காவல் நிலைய போலீசார் இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கும்பகோணம் துணை காவல் கண்காணிப்பாளர் அங்கிட் சிங் மற்றும் தஞ்சை தடயவியல் துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தடயங்களை சேகரித்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இறந்த நபர் ஏராகாரம் முத்தமிழ் நகரை சேர்ந்த 25 வயது பாலாஜி என்பதும் அவர் இரவே கொலை செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது.
கும்பகோணம் பக்கம் பலவாரத்தில் அடிக்கடி நபர்கள்லாம் தண்ணி அடிக்கிறாங்க வந்து அதிகமாக அடிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு நபர் நைட்டு இறந்து கிடந்திருக்காரு. காலையில் பார்த்துட்டு காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி சொன்னதும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு எடுத்து போயிருக்காங்க. மோப்ப நாயெல்லாம் வந்துட்டு போணுச்சுங்க. சாத்தங்குடி கிராமம் பக்கத்தில் அசூர் கிராமமும் அதில் ஒன்றா ஆகுங்க.
இந்த கொலையை செய்தது யார் என போலீசார் துப்பு துலக்க ஆரம்பித்தனர். அக்கம் பக்கத்தில் போலீசார் விசாரித்த போது பாலாஜி எப்போதும் அவரது நண்பர்களான அபிஷேக், பிரவீன் ஆகியோருடன் தான் சுற்றுவார் எனவும் அன்று இரவு கூட மூவரும் ஒன்றாக பைக்கில் சென்றதாகவும் தகவல் கிடைத்தது. உடனே அபிஷேக், பிரவீன் ஆகிய இருவரையும் போலீசார் பிடித்து தங்களது பாணியில் விசாரித்த போதுதான் என்ன நடந்தது என்பது வெளிச்சத்திற்கு வந்தது. இறந்த பாலாஜி ட்ரம்ப் செட் வாசிக்கும் தொழில் செய்து வந்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி பாலாஜி வீட்டில் இருந்தபோது அவரது நண்பரான அசூர் கீழத்தெரு பகுதியைச் சேர்ந்த 19 வயது அபிஷேக் 18 வயது பெண்ணை பாலாஜியின் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். இந்த பெண்ணை தான் நான் காதலித்து வருகிறேன், விரைவில் திருமணமும் செய்ய உள்ளேன் என அபிஷேக் பாலாஜியிடம் தெரிவித்துள்ளார். அந்த பெண்ணும் அதே பகுதியை சேர்ந்தவர் என்பதால் அவரின் தந்தையோடும் பாலாஜிக்கு பழக்கம் இருந்துள்ளது. இதனால் அந்த பெண்ணின் தந்தைக்கு போன் செய்து உங்களது மகளை வந்து அழைத்துச் செல்லுங்கள் என கூற அப்பெண்ணின் தந்தை கோபத்தோடு சென்று அந்த பெண்ணை வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதற்கிடையில் பாலாஜி அபிஷேக்கின் மொபைல் போனையும் வாங்கி வைத்துள்ளார். தனது காதலியின் தந்தையிடம் ஏன் அப்படி சொன்னாய் என அபிஷேக் பாலாஜியிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். பின்னர் தனது மொபைல் போனை கொடு என கேட்டதற்கு என்னிடம் உன் போன் இல்லை, கொடுத்து விட்டேன் என சமாளித்துள்ளார். இதையடுத்து மறுநாள் இரவு அபிஷேக் அவரது நண்பனான கும்பகோணம் ஐயனார் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த பிரவீன், பாலாஜி ஆகிய 3 பேரும் இருசக்கர வாகனத்தில் கும்பகோணம் அருகே உள்ள சாத்தங்குடி பழவாற்று மதகு பகுதியில் அமர்ந்து மது அருந்தியுள்ளனர்.
அப்போது மது போதையில் அபிஷேக் நேற்று ஏன் காதலியை அவரது அப்பாவிடம் மாட்டிவிட்டாய் என ஆத்திரத்தில் வாக்குவாதம் செய்துள்ளார். என் போனை நீதான் வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும், அதை எங்கிட்ட கொடுத்துரு என அபிஷேக் கூற, நீ போதையில் மறந்துவிட்டு என்னிடம் திரும்ப கேட்கிறாயா என அபிஷேக்கின் கன்னத்தில் அறைந்து இருசக்கர வாகனத்தில் இருந்த கத்தியை எடுத்து பாலாஜி தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதனால் அபிஷேக் அருகில் கிடந்த கட்டையால் பாலாஜியை தாக்க பாலாஜி நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அடுத்த நிமிடமே அபிஷேக்கும் பிரவீனும் பாலாஜியின் கையில் வைத்திருந்த கத்தியை பிடுங்கி பாலாஜியை வாய்க்காலில் தள்ளிவிட்டு கத்தியால் சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இரத்த வெள்ளத்தில் கிடந்த பாலாஜி அங்கேயே உயிரிழந்துள்ளார். பின்னர் அபிஷேக்கும் மற்றும் பிரவீனும் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்ட அபிஷேக், பிரவீன் ஆகிய இருவரையும் கும்பகோணம் தாலுகா காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். பாலிமர் செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் ராமலிங்கம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.